இயற்கை எரிவாயு உங்கள் நாட்டு மாட்டுடைய வச்சுருக்கீங்க, அதனுடைய சாணத்துலேருந்து இயற்கை எரிவாயு தயாரிக்கிறீங்க.
ம்
இதுதான் வந்து ஒரு மாற்று. மீத்தேன் ஈத்தேன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு தான் மாற்றானே.
ஆமாம்,
அதே போல் இது நல்லா எரியுமான?
நல்லா மிக அருமையாக அறிய. முதல்ல நோய் வராது. பூமிக்கு மேலே பிறந்த நம்ம பூமிக்கு மேலே உள்ளதை வச்சுட்டு வாழணும். பத்தாயிரம் அடி இயற்கையை தோண்டி நம்ம சீரழிவு பண்ணக்கூடாது. அது பண்ணும்போது அவங்க பைப்பு போடுறாங்க. நம்ம தனி மனிதன் மாற்றமே மிகப்பெரிய அரசியல் மாற்றமாக முடியும். எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு கேஸ் வாங்குகிறோம், அதை இப்போ அதை நிறுத்தணும். நம்ம வீட்டில் ஒரு நாட்டு மாடு இருந்ததுனாக்க அதன் மூலிமா வர சாண கழிவுகளில் நம்மளே வந்து தயார் பண்ணிக்கலாம் வீட்டுக்கு தேவையான எரிபொருளை. அது எப்படின்னு நீங்கள் வலைதளத்திலே நிறையா இருக்குது, யாருமே சொல்ல தேவையில்ல. ஐயா நம்மாழ்வாரும் சொல்லியிருக்காரு சாண எரிவாயு பற்றி. அதோட கழிவு இருக்குது பாருங்கள். நம்ம அந்த எரிக்காற்று கேஸ் எடுத்தது போக மீதி கழிவு இருக்குது, ஆகச்சிறந்த உரம் அது. வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வியாதிக்கு பூட்டு போடு. இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகள் ஓஎன்ஜிசி, கெயில் போன்ற பெரும் நிறுவனங்கள் வந்து ஒருத்தன் வந்து எண்ணூறு கோடி பேருக்கும் கேஸ் கொடுக்குறான்னா அது எவ்வளோ மிகப்பெரிய தவறான செயல். நம்மளுக்கு தேவையானதை நம்ம வந்து நம்மளே தயார் பண்ணிக்கணும். நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து எதையுமே போய் பெரு நிறுவனங்கள்ட்ட எதுவும் வாங்கக்கூடாது. இது வந்து விபத்து இது நடக்காது, வெடிக்காது இந்த கேஸு. இப்போ ஓஎன்ஜிசி கெயில்னா வெடிக்கும், நிலத்துல குழா போட்டு போகிறாங்க, அது வெடிக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வியாதிக்கு பூட்டு போடு. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க ஒரு இரநூறு வருஷத்துக்கு, நூறு வருஷத்துக்கு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அந்த வாழ்க்கையை நோக்கி எல்லாரும் சென்றால் மிக சிறந்த நிம்மதியாக இருக்கும் எல்லாருக்கும்.